வணக்கம். சிக்ஸ்த்து இயல் மூன்றில் இருக்கிற இலக்கண பகுதி பார்க்க போகிறோம். இது மூன்றாவது வீடியோ. வாங்க பார்க்கலாம். மொழி முதல் இறுதி எழுத்துக்களை பற்றி பார்க்க போகிறோம். மொழி முதல் எழுத்துக்கள். மொழி என்பதற்கு சொல் என்னும் பொருளும் உண்டு. சொல்லில் முதலில் வரும் எழுத்துக்களை மொழி முதல் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்கிறோம். உயிரெழுத்துக்கள் பனிரெண்டும் சொல்லின் முதலில் வரும். மொழி முதல் எழுத்துக்கள் என்றால் ஒரு சொல்லோட முதல் எழுத்து. இது பாருங்க, கடல் அப்படின்னா அதில் இந்த ஃபஸ்ட்டு எழுத்து தான் மொழி முதல் எழுத்து அப்படின்னு சொல்லுவாங்க. இது போல் எந்தெந்த எழுத்துக்கள்லாம் ஒரு சொல்லோட முதல்ல வரும் அப்படின்னு பார்த்தாக்கா இங்கே பாருங்க, க, ச, த, ந, ப, ம இந்த எழுத்துக்களில் இருக்கிற அகர வரிசை ஃபுல்லாக, அதாவது அ, ஆ, இ, ஈ, கா, கா, கி, கி, கு, கு, கே, கே, கை, கோ, கோ, கௌ, இக்கு, அந்த இக்கு இல்லாமல் ஔ வரையும் உள்ள எழுத்துக்கள் எல்லாமே மொழி முதல் எழுத்துக்களில் வரும். இந்த வரிசையில் உள்ளது, சா வரிசையில் உள்ளது, தா வரிசையில் உள்ளது, நா வரிசையில் இருக்குது, பா வரிசையில், மா வரிசையில், இந்த ஆறு ஏழு வரிசையில் இருக்கிறது அனைத்து எழுத்துக்களுமே ஒரு சொல்லோட முதல்ல வரும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்கள், வேறு என்னென்ன எழுத்துக்கள்லாம் வரும்னு பார்த்தீங்கன்னா ஞ, ஞ, ய, வ இந்த வரிசையில் இருக்கிற எழுத்துக்களும் வரும். ஆனால் இதில் சில எழுத்துக்கள் மட்டுமே வரும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்கள், ஞ இந்த நான்கு எழுத்து கொடுத்துருக்காங்களே, இதில் என்னென்ன எழுத்துக்கள்லாம் வரும்னு கொடுத்துருக்காங்க. இந்த ஞ வரிசையில் பாருங்கள், இந்த ஞன்ற எழுத்து மட்டும்தான் வரும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது என்ன எழுத்துன்னு பார்த்தீங்கன்னா ஞனம். ஞனம்ன்ற ஒரே ஒரு எழுத்து மட்டும்தான் சொல்லோட முதல்ல ஞ வரும், மற்ற எழுத்துக்கள் எதுவும் வராது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்க, இப்போ நம்ம இந்த ஞனம்ன்ற எழுத்தை என்னவா பயன்படுத்துகிறோம்னா அங்ஙனம், இங்ஙனம், எங்ஙனம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு முன்னாடி அ, இ, ஏ என்ற எழுத்தோட சேர்த்து நம்ம எழுதி இப்போ பயன்படுத்துகிறோம். அடுத்து பாருங்க, இந்த அடுத்து இதில் ஞ, இந்த ஞன்ற எழு வரிசையில் எத்தனை எழுத்துக்கள் வரும்னா நான்கு எழுத்துக்கள் வரும். அது என்னென்னு பாருங்கள், ஞ, ஞா, ஞே, ஞோ இந்த நான்கு எழுத்துக்கள் மட்டும் ஒரு சொல்லோட முன்னாடி முதல்ல வரும். அதாவது இந்த பாருங்க, ஞனா ஞமலி அப்படின்ற வார்த்தையில் ஞ வரும். அதுபோல் இந்த நான்கு எழுத்துக்களும் ஒரு சொல்லோட முதல்ல வரும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த யாவில் அடுத்து என்ன எழுத்து வரும்னு பார்த்தீங்கன்னா இந்த யா தோருக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் எத்தனை எழுத்துக்கள் வரும்னு பார்த்தீங்கன்னா ஆறு எழுத்துக்கள் வரும். என்னென்னு பாருங்கள், ய, யா, யு, யூ, யோ, யௌ இந்த ஆறு எழுத்துக்களும் சொல்லோட முதல்ல வரும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்கள், வா வரிசை, வா எழுத்து கொடுத்துருக்காங்களா?
வ வரிசையில் வ, வா, வி, வீ, வே, வே, வை, வௌ இந்த எட்டு எழுத்துக்களும் சொல்லோட முதல்ல வரும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ ஒரு சொல்லோட முதல்ல என்னென்ன எழுத்துக்கள்லாம் வரும்னு பார்த்தீங்கன்னா க, ச, த, ந, ப, ம இதில் அனைத்து எழுத்துக்களும் வரும். இந்த ஆறு எழுத்துக்களில் அனைத்து எழுத்துமே சொல்லோட முதல்ல வரும். இந்த நான்கு எழுத்துக்களில் ஞ, ஞ, ய, வ இந்த நான்கு எழுத்துக்களில் சில எழுத்துக்கள் மட்டும்தான் வரும். அதுவும் என்னென்னு கொடுத்துட்டாங்க. அப்போ ஒரு சொல்லோட முதல்ல என்ன எழுத்துக்கள் வரும்னா இந்த ஆறு ப்ளஸ் இது ஒரு நாலு, மொத்தம் பத்து எழுத்துக்கள் ஒரு சொல்லோட முதல்ல வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க, மொழிக்கு முதலில் வரா எழுத்துக்கள். மொழி என்றால் சொல்லுன்னு நம்ம பார்த்துட்டோம். அப்போ ஒரு சொல்லோட முதல் எழுத்துல என்னென்னலாம் வரும்னு நம்ம பார்த்தோம். அப்போ முதல் எழுத்துல எதெல்லாம் வராதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். மெய்யெழுத்துக்கள் பதினெட்டும் சொல்லின் முதலில் வாரா. அப்போ மெய்யெழுத்துக்கள் புள்ளி எழுத்து இருக்கு இல்லையா, அது அனைத்துமே பதினெட்டுமே ஒரு சொல்லோட முதல்ல வராது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது தவிர வேறு என்னென்ன எழுத்துக்கள்லாம் வராதுன்னு பார்த்தீங்கன்னா ட, ந, ர, ல, ழ, ல, ர, ந இந்த எட்டு எழுத்துக்களும் சொல்லின் முதலில் வரவே வராது. அதாவது மொத்தம் பதினெட்டு எழுத்தில் நம்ம இங்கே எத்தனை எழுத்து பார்த்தோம்? பத்து எழுத்து பார்த்துட்டோமா? க, ச, த, ந, ப, ம, ஞ, ஞ, ய, வ இந்த பத்து எழுத்தும் பார்த்துட்டோமா? இதை தவிர மித்த எத்தனை எழுத்து இருக்குது? பதினெட்டு எழுத்தில் இங்கே பத்து வந்துடுது. அப்போ மற்ற எட்டு எழுத்தும் தான் இங்கே கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த எட்டு எழுத்துக்களும் சொல்லின் முதல்ல வரவே வராது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்கள், ஆயுத எழுத்து சொல்லின் முதலில் வராது. ஆயுத எழுத்து சொல்லோட முதல்ல வரவே வராது. அப்போ நம்ம ஆயுத எழுத்து முதல்ல ப முதல் வீடியோவில் என்ன பார்த்தோம்? இடையில மட்டுமே வரும், அது முதல்லையும் வராது இறுதியிலும் வராதுன்றதை நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம். இருந்தாலும் இங்கே ஞாபகப்படுத்துகிறோம் பாருங்கள். இது வந்து மொழிக்கு முதல்ல சொல்லின் முதல்ல வராது. அடுத்து பாருங்கள், ஞ, ஞ, ய, வ இந்த நான்கு எழுத்துக்கள் பார்த்தோமா? அதில் என்னென்ன எழுத்து பார்த்தோம்? இதில் ஒரு எழுத்து தான் வரும், இதில் நான்கு எழுத்து வரும், இதில் ஆறு எழுத்து வரும், இதில் எட்டு எழுத்து வரும்னு பார்த்தோமா? இந்த இந்த நான்கு எழுத்துக்களில் அங்கே என்னெல்லாம் வரும்னு கொடுத்துருக்காங்களோ அந்த எழுத்துக்கள் தவிர பிற எழுத்துக்கள் வந்து சொல்லின் முதலில் வராது. அப்போது அங்கே வந்து அந்த நான்கு எழுத்து, ஆறு எழுத்து, எட்டு எழுத்து ஒவ்வொரு எழுத்துலேயும் இந்த எழுத்துக்கள் தான் வரும்னு ஸ்பெசிஃபிக்காக கொடுத்துட்டாங்க. அந்த எழுத்து மட்டும்தான் முதல்ல வரும். அப்போ மற்ற எழுத்துக்கள் வராதுன்றது தான் மீனிங். அதை தான் இங்கே கொடுத்துருக்காங்க. அந்த எழுத்துக்கள் தவிர பிற எழுத்துக்கள் வந்து சொல்லின் முதலில் வராது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான், நம்ம மொழிக்கு முதல்ல வர எழுத்துக்கள் மட்டும் பார்த்துருக்கோம். அடுத்த வீடியோவில் வந்து இறுதியில் எந்த எழுத்துக்கள் வரும், என்ன எழுத்துக்கள் வராதுன்றதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.